அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி சிறப்பு சிறுகதையாக மிகப்பெரிய எழுத்தாளர் அழகிரிசாமி அவர்கள் எழுதிய ராஜா வந்திருக்கிறார் என்ற ஒரு சிறுகதையை காண இருக்கின்றோம். இது மிகப்பெரிய கதையாக இருந்தாலும் ஒரு மூன்று நிமிடத்திலே முடிக்க வேண்டும் என்று முக்கிய கருத்துக்களை மட்டுமே கூறுகின்றேன். ஒரு தொடக்கப்பள்ளியிலே ராமசாமி என்ற ஒரு மாணவன், வசதியான வீட்டு மாணவன், ஐந்தாம் வகுப்பிலே படித்து வருகிறான். மிகப்பெரிய பணக்காரர். அதே வகுப்பிலே செல்லையா என்று சொல்லக்கூடிய மிகவும் ஏழை மாணவன் படித்து வருகிறான். அதே பள்ளியிலே செல்லையாவுடைய தம்பியான தம்பையா மற்றும் மங்கம்மா தங்கச்சி, இந்த மூணு பேரும் அவங்க படித்து வராங்க. ஒரு நாள் படப்போட்டி என்று வைத்துக்கொள்கிறார்கள். மரத்தடியில் செல்லையாவுக்கும் ராமசாமிக்கு படப்போட்டி. படப்போட்டி என்றால் அவன் ஒரு புத்தகத்தில் உள்ள படத்தை காட்டுவான், இவன் ஒரு புத்தகத்தை காட்டுவான். ராமசாமி என்ன பண்ணால் வரலாறு புத்தகத்தை எடுத்துக்கொள்கிறார். வரலாற்றுல தான் அதிகமான படங்கள் இருக்கும். இப்போ இவன் செல்லையா ஏழைங்கனால வரலாறு புக்கு வாங்கவே இல்லைங்க. அவங்ககிட்ட இருந்தது குடிமியல். குடிமியல் புத்தகத்தில் கடை படம் கம்மியாக இருக்கும். இப்போ ராமசாமி ஒரு படத்தை காட்டுறான், செல்லையா ஒரு படத்தை காட்டுறான். இப்போ படத்தை காட்டுகின்ற பொழுது யார் ஜெயிப்பாங்க? கண்டிப்பாக ராமசாமி தான் ஜெயிப்பான். பெல் அடித்து சில வகுப்புக்கு போயிடுறாங்க. வகுப்பு முடிஞ்சு மறுபடியும் ஆசிரியர் கணக்கு வாத்தியார் கணக்கு நடத்துகிற எல்லாம் முடிஞ்சது. மறுபடியும் வெளியே வந்து உடனே ராமசாமி தன்னுடைய பெருமைகளெல்லாம் கூறுகின்றான். எங்கள் வீட்டில் கார் இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்குதா அப்படின்னா அந்த செல்லையாவினுடைய தங்கச்சி மங்கம்மா சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் ஆறு கோழி குஞ்சு இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்குதா அப்படின்னா ராமசாமி அவங்க வீட்டில் கோழி குஞ்சு இல்லை, பணக்காரர் வீட்டில் கோழி குஞ்சு எல்லாம் கடையில் தான் வாங்கிக்குவாங்க வேணும்னா. அப்போ இல்லை, அவன் தோத்த மாதிரி மு முகத்தை சோர்வை வச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறான். அடுத்த நாள் தீபாவளி பண்டிகை. தீபாவளி பண்டிகை அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா ராமசாமியுடைய வீட்டுக்கு ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்க மாமா வந்திருக்காரு. அவர் மாமா புது மாப்பிள்ளை, அதனால் பட்டாசு வெடித்து கோலாகலமாக பெரிய பணக்காரர். அதனால் சாப்பிட்டு இலையெல்லாம் தூக்கி போடுறாங்க, விருந்தினர் வராங்க, பட்டாசு வெடிக்கிறாங்க, அல்லோகலப்படுது. இதே இந்த ஏழை செல்லையா வீட்டில் அவங்க அம்மா இருக்காங்க. அவங்க அம் அப்பா வந்து ஒரு ஏழை தொழிலாளி. அவர் கூ வேலைக்கு போயிட்டு வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸு, மூணு ட்ரெ மூணு செட்டு ட்ரெஸ்ஸு குழந்தைகளுக்கு எடுத்துட்டார். ஒரு துண்டு ஒன்று எடுத்துட்டார், பெட்டியில் வச்சுருக்காரு. பள்ளிக்கூடத்துலேருந்து வந்த மூணு பேர் அம்மா அப்பா வாங்கிட்டு வந்துட்டார், துணி வாங்கிட்டு வந்துட்டார், துணி வாங்கிட்டு வந்துட்டாருன்னா திறந்து பார்த்தா சந்தோஷப்படுறாங்க. ஆஹா வாங்கிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுக்கிறாங்க, எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒரு துண்டு மட்டும் இருக்குது. எதுக்குப்பா அந்த துண்டு அப்படின்னா, உங்கள் அப்பா ரொம்ப நாளாக துண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டார், அவருக்காக அந்த துண்டு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உனக்கு சீலை வாங்கிக்கலையாமான்னா, எனக்கு தான் ரெண்டு சீலை இருக்குதுல்ல பழைய சீலை, எதுக்கு புதுசு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அன்றைக்கி நைட்டு சாப்பிட்லான்னு போகிறப்போ அந்த வீட்டு அந்த குடிசை வீட்டுக்கு பின்னாடி ஒரு மரம், அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு உருவம் இருக்குது. என்னடா உருவம்னு போய் செல்லையா பார்க்குறா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை சிறுவன் அப்படியே உடம்பு முழுவதும் சிரங்கு, தலைமுடி அப்படியே சிக்கு விழுந்து ஒரு அப்படியே அந்த எச்ச இலை இருக்குது இல்லைங்களா, ராமசாமி வீட்டில் விழுந்த எச்ச இலையை எடுத்து தின்னுட்டு இருக்கிறான். உடனே அவனுக்கு கையை பிடிச்சி கூட்டு வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அவன் அந்த அம்மா பார்த்துட்டு பரிதாபப்பட்டு, இதே உங்கள் யாரா நீங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க, எங்கள் அத்தை வீடு பக்கத்தில் ஊரில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால் நடந்து போயிட்டுருக்குன்னு இந்த சிறுவன் சொல்கிறான். அடுத்த நாள் சரி இங்கேயே படுத்துக்கு தம்பி, மழை வேறு பெய்யுதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னோன்னே படுக்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே எல்லாரும் புது துணி போட்டுக்கிறாங்க. ராமசாமி வீட்டில் பட்டாசு பயங்கரமாக வெடிக்குது. இவங்க வீட்டில் பட்டாசுலாம் கிடையாது. புது துணி இந்த மூணு பேரும், தம்பையா, செல்லையா மற்றும் மங்கம்மா மூணு பேரும் போட்டுக்கிறாங்க.
உடனே அந்த ஏழை சிறுவனை குளிக்க வைக்கிறாங்க சீவக்கா போட்டு. ஏன்னா சொறி பிடிச்ச உடம்பு குளித்தா தான் நல்லாயிருக்கும். அந்த பையன் குளிக்கவே மாட்டேங்கிறான். அந்த அம்மா குளிக்க வச்சு அவனுக்கு ட்ரெஸ்ஸே இல்லை. அந்த ஏழை சிறுவன் அந்த அம்மா மூஞ்சியை பார்க்குறான். அந்த அம்மா அப்படியே கண்ணில் தண்ணி விட்டு அவங்க வீட்டுக்காரர் வச்சுருந்தார் இல்லைங்களா துண்டு, அந்த துண்டு எடுத்து அந்த ஏழை சிறுவனுக்கு கட்டி விட்றாங்க. அப்போது அடுத்த நோம்பு இதே முடிஞ்சிருது. அடுத்த நாள் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துக்கு வருகின்ற பொழுது ராமசாமி சொன்னான், டே எங்கள் வீட்டுக்கு எங்கள் மாமா ராஜா வந்து வந்தார்றா, நல்லா பட்டாசு வெடிச்சு கொ அல்லோகலப்படுத்தண்டா அப்படின்னு சொன்னோன்னே செல்லையா சொல்கிறான், டே எங்கள் வீட்டுக்கு தான்டா ராஜா வந்து வந்தார் அப்படின்னு சொன்னான் பாருங்க. அவன் சொன்ன ராஜா யார் என்று உங்களுக்கே தெரியும். நன்றி.